Salem பல்கலைக்கழகத்தில் PhD படிப்பிற்கான கல்வி தகுதிகளில் 4 ஆண்டு இளங்கலை முடித்தோரும் விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளதால் அப்பல்கலைக்கழகம் புதிய கல்விக் கொள்கையை ஏற்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆய்வு படிப்பிற்கான கல்வி தகுதி வெளியிடப்பட்டுள்ளது. அதில் +2 படிப்புக்கு பின் 3 ஆண்டு இளங்கலையுடன் 2 ஆண்டு முதுகலை முடித்தோருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் +2 +4 படிப்பை முடித்தோரும் விண்ணப்பிக்கலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கைப்படி 3 ஆண்டு இளங்கலை படிப்புக்கு பின் 2 ஆண்டு முதுகலை படிப்பதற்கு பதிலாக 4 ஆண்டு இளங்கலை பட்டம் முடித்தாலே போதும் என்று கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் புதிய கல்விக் கொள்கை ஏற்கப்படாத நிலையில் அதில் பரிந்துரைக்கப்பட்டபடி இந்த கல்வி தகுதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக சர்ச்சை எழுந்துள்ளது. இதற்கு அரசியல் கட்சியினரும் மாணவர் அமைப்பினரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் பக்தர்கள் மீது அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலையை திமுக அரசு உருவாக்கியுள்ளது என்று பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராமசீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்து அமைப்புகள் எதை செய்தாலும் அதை தடுப்பது என திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் செய்கிறது. திருப்பரங்குன்றத்தில் பிப்ரவரி 4ஆம் தேதி இந்து முன்னணி நடத்தும் ஆர்ப்பாட்டத்தில் பாஜக, RSS என பல அமைப்புகள் பங்கேற்க உள்ளன. இதற்கு வழக்கம் போல போலீஸ் கெடுபிடி உள்ளது. ஆர்ப்பாட்டம் குறித்து பல மாவட்டங்களிலும் போஸ்டர் ஒட்டியவர்களை கைது செய்கின்றனர். இதனால் அறிவிக்கப்படாத நெருக்கடி நிலையை முருக பக்தர்கள் மீது தொடுத்துள்ளதாக கருதுகிறோம். ஆர்ப்பாட்டம் தொடர்பான வழக்கில் நீதிமன்ற உத்தரவுப்படி செயல்படுவோம். அதேபோல அரசு, மாவட்ட ஆட்சியர், எஸ்பியும் கட்டுப்பட வேண்டும். இங்கு போராட்டத்திற்கான தடை விதித்துள்ளனர். தைப்பூச நேரத்தில் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களிடம் கெடுபிடி காட்டுவது சரியா? பாஜக எதிர்க்கட்சியாக உள்ள கேரளா, மேற்கு வங்கத்தில் கூட அனுமதிக்கின்றனர். இங்கு எந்த ஜனநாயக வழிமுறையையும் அனுமதிப்பது இல்லை. திமுகவுக்கு ஒரு நீதி, மற்ற கட்சிகளுக்கு ஒரு நீதியா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்ட காரைக்கால் மீனவருக்கு இலங்கை நீதிமன்றத்தில் 40 லட்சம் ரூபாய் அபராதம் மற்றும் 6 மாதம் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் நயினார்பாளையத்திற்கு அரசு பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. 30 பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த அந்த பேருந்து திட்டக்குடி சிறுபாக்கம் சாலையில் மங்களூர் ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே சென்றபோது பேருந்தின் டேங்கில் இருந்து டீசல் வெளியேறி கீழே கொட்டியுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஓட்டுநர் பஸ் டீசல் வெளியேறுவதை தடுக்க முடியாததால் உடனடியாக பயணிகளை இறக்கிவிட்டு வேறு வாகனங்களில் செல்லுமாறு கூறினார். இதுகுறித்து போக்குவரத்து பணிமனைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு ஊழியர்கள் வந்து பேருந்தை எடுத்துச் சென்றனர். இந்த சம்பவத்தால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மாவட்டத்தின் கடைக்கோடி கிராமங்களுக்கு பழுதடைந்த அரசு பேருந்துகள் இயக்கப்படுவதால் இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பதாக கிராம மக்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.
கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை கொண்டு வந்த வாகனத்தை விடுவிக்க தாக்கலான வழக்கை தள்ளுபடி செய்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை இதுபோன்ற செயல்களை கட்டுப்படுத்த வாகனங்களை ஜப்தி செய்ய வேண்டும் என உத்தரவிட்டது. மத்திய பட்ஜெட்டில் தமிழக ரயில் திட்டங்களுக்கு 6,626 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றும் புதிய பாதை பணிகளுக்கு இதுவரை 25% நிலமே கிடைத்துள்ளதாகவும் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நடக்கும் ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய பட்ஜெட்டில் 6,626 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2009-14 ஆண்டுகளில் 879 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டது. இது 75 மடங்கு அதிகம். இதற்கு முந்தைய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு 6,362 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. 2014 ஆண்டு முதல் இதுவரை 2,242 கிலோமீட்டர் தூர ரயில் பாதைகள் மின்மயமாக்கப்பட்டு உள்ளன. மேலும் 22 ரயில் பாதை திட்டங்கள் 33,467 கோடி ரூபாயில் நடந்து வருகின்றன. தமிழகத்தில் தற்போது 8 வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. தமிழகத்தில் நடக்கும் திட்டங்களுக்கு 3,389 ஹெக்டேர் நிலம் தேவை. இதுவரை 25% நிலம் மட்டுமே கையகப்படுத்தப்பட்டுள்ளது என்றும் ரயில் பாதை திட்டங்களை விரைந்து முடிக்க மாநில அரசின் ஆதரவு தேவை. தனுஷ்கோடி ராமேஸ்வரம் ரயில் பாதை திட்டத்தை தமிழக அரசு வேண்டாம் என்று தெரிவித்துள்ளது. மத்திய அரசு அதை கைவிடவில்லை என்றும் கடந்த ஆண்டில் 1,200 முன்பதிவு இல்லாத பெட்டிகள் தயாரித்து ரயில்களில் இணைத்து இயக்கப்படுகின்றன என்றும் தெரிவித்துள்ளார். விமானங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவத்தில் இதுவரை 13 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் கும்பமேளாவில் உயிரிழந்தவர்களின் உடல்கள் ஆற்றில் வீசப்பட்டதாக மாநிலங்களவை உறுப்பினர் ஜெயா பச்சன் குற்றம் சாட்டியுள்ளார். கும்பமேளாவில் உண்மையாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை மாநில அரசு தெரிவிக்க வேண்டும் என்றும் ஜெயா பச்சன் குறிப்பிட்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அவரது மனைவி மற்றும் உறவினர் காயமடைந்துள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 30 பக்தர்கள் உயிரிழந்த விவகாரம் குறித்து விவாதிக்க வலியுறுத்தி மக்களவையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்டு பிரதமர் மோடி, உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்திற்கு எதிராக கண்டன கோஷமிட்டு கடும் அமளியில் ஈடுபட்டனர்.